ஆ வணக்கம் அம்மா.
வணக்கம்.
ரொம்ப நாளா உங்களை வந்து தேடி பார்க்க வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க இவங்களை எடுத்து போடுங்க அப்படின்னு. அதனால தான் வந்திருக்கோம். நீங்க ஒரு ஜோதிட முறையை கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் நேயர்களுக்கு.
ம். நான் அகத்தியர் கர்ம நாடின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி,
ஏன்னா அகத்தியர்கிட்ட அவரோட ஓலைச்சுவடியில அதை பார்த்து வர்றவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி தீர்க்கலாம்னு பரிகார முறையில நான் சொல்றேன் ஐயா. அதனால அந்த அகத்தியர்கிட்ட கேட்டு சொல்றதுனால இதுக்கு கர்ம நாடின்னு பேர்.
அது எப்படி சோடியில வருமாமா உங்களுக்கு பரிகாரம்ங்கிறது வருமா எப்படி?
ஆமா, எனக்கு வந்து சுவடியில வரும். ஏன்னா நம்ம காலையில எழுந்திரிச்சு தவத்துல இருந்து இந்த சில வழிமுறைகள்லாம் செய்யறதுனால எங்களுக்கு ஓலைச்சுவடியில வந்து அதோட ரகசியங்கள் எங்களுக்கு தெரியும். அதை நான் அவங்களுக்கு பரிகாரமா நான் சொல்லுவேன்.
இதுக்கு ஜாதகம் வேணுமாமா?
நிச்சயமா ஜாதகம் வேணும் ஐயா,
அதே மாதிரிமா இப்ப எல்லாரும் அஷ்டம சனி அஷ்டம சனின்னு சொல்றாங்க. இந்த அஷ்டம சனினால மிகப்பெரிய பய பயமெல்லாம் வந்துட்டு இருக்கு. அஷ்டம சனியில வந்து அகத்தியர் வந்து ஏதோ பரிகாரம் சொல்லியிருக்காங்களா? அஷ்டம சனிக்கு ஏதோ அகத்தியர் வந்து பரிகாரம் சொல்லியிருக்காங்களா? அதை எங்கள்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில வந்து இது மாதிரி அஷ்டம சனி நடந்து ஒரு ஜாதகத்தை எதுவும் பார்த்திருக்கீங்களா? அவங்களுக்கு எதுவும் அற்புதங்கள் நடந்திருக்கா? அதை கொஞ்சம் எங்க மக்களுக்கு சொல்லுங்க.
சொல்றேன் ஐயா. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு ஒரு அம்மா வந்திருந்தாங்க. ஜாதகத்தை கொடுத்துட்டு எனக்கு எய்தாப்புல அழகா அமர்ந்துட்டாங்க. நான் ஜாதகத்தை வாங்கி என்னுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், அகத்தியர் எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு ஜாதகத்தை பிரிச்சு பார்க்கையில அந்த பையனுக்கு நேரம் சரியில்லை, அஷ்டம சனி. அதனால பார்த்த உடனே அந்த அம்மாட்ட சொன்னேன், அம்மா உங்க வீட்டுல உங்க பையன் தற்கொலை பண்ணிக்க முயற்சி செஞ்சிருப்பானே அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த அம்மா ஓன்னு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. ஏம்மா அழுகுறீங்க என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா நேத்து தான் என் பையன் தூக்கு மாட்டிக்கிட்டான், நாங்க பார்க்கலையே, ஒரு நிமிஷத்துக்குள்ள நாங்க பார்க்கலையேன்னா அந்த பையன் செத்துருப்பான், கதவெல்லாம் உடைச்சிட்டு போய் காப்பாத்திட்டோம் அந்த பையனை. அழைச்சிட்டு போய் ஆஸ்பத்திரியில காமிக்கும் போது டாக்டர் பார்த்துட்டு பையன் நல்லா இருக்கான், ஆனாமா ஒரு செகண்ட் நீங்க நீங்க தவறி இருந்தீங்கன்னா இந்த பையன் இறந்துருப்பான், எல்லாம் தெய்வத்து கையில தான் இருக்குன்னு அப்படின்னு டாக்டர் சொன்னாரு. அதோடயே பையனை வீட்டுல விட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வந்தாம்மா, எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல முடிவை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்திருக்கேன், நீங்க கொடுங்க, நீங்க எனக்கு நல்ல பதில சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. நான் உடனே அகத்தியார்ட்ட ஓலைச்சுவடியில அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஓலைச்சுவடியை எடுத்து பிரிச்சு பார்த்தேன். அப்பதான் தெரியுது இந்த பையன் காதல் பண்ணியிருக்கான், ரொம்ப நாளா காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்கான், அந்த பொண்ணு வீட்டுல ஒத்துக்காம போயிட்டாங்க, அதனால இந்த பையன் தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கான்னு அப்பதான் எனக்கு தெரியும். சரின்னு அதையும் பார்த்துக்கிட்டு ஐயா வந்து சில பரிகாரத்தையும் சொன்னாங்க. அதையும் கேட்டு அந்த அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா உங்க பையன் காதல் பிரச்சனையில மாட்டிக்கிட்டானாமா அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம்மா அப்ப அது காதல் பிரச்சனை தான், ஏதோ ஒரு பொண்ணு விரும்பியிருக்கான், நேரா என்னிட்ட சொன்னா ஜாதி பிரச்சனை அப்படி இப்படின்னு பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு நேரா பொண்ணோட அம்மாட்டையே போய் கேட்டிருக்கான்.
அந்த அம்மா சத்தம் போட்டு அனுப்பி விட்டுட்டாங்க போல இருக்கு. அதே மனவேதனையில அந்த பையன் வந்து எங்கள்கிட்ட எல்லாம் ஒண்ணுமே சொல்லலாமா, வந்து தூக்கு மாட்டிக்கிட்டாமா அப்படின்னு அவங்க கதறினாங்க. அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க அப்படின்னு. ஏன்னா அகத்தியர் சொல்லிட்டாரு, அந்த பையனுக்கு நல்ல சுத்தமான ஆத்மா உள்ள பையன், அதனால நீண்ட நாள் வாழக்கூடிய பையன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பையனுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு சில பரிகாரத்தை மட்டும் ஐயா சொல்லியிருக்காங்க. அதை போய் நீங்க கோயில்ல செஞ்சுட்டு வந்துட்டீங்கனாலே உங்க பையனுக்கும் அந்த பொண்ணுக்கு நாம கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா, என்ன பரிகாரம்னாலும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. நீங்க ஒண்ணும் இல்லை, நூத்தி எட்டு வெத்தலை வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு ஒரு வெள்ளை நூல்ல ஒவ்வொரு வெத்தலையா எடுத்து மடிச்சுக்குங்க. நல்லா மடிச்சு வச்சு கட்டும் போதே உங்களை இஷ்ட தீபம் குலதெய்வத்தை எல்லாம் வேண்டிக்குங்க. வேண்டிக்கிட்டு ஆஞ்சநேயரை ந-, நினைச்சுக்கிட்டு ராமஜெயம்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு வெத்தலையா எடுத்து நூத்தி எட்டையும் கட்டிக்குங்க. கட்டிக்கிட்டு இது சனிக்கிழமையில போய் ஆஞ்சநேயர் கோயில்ல ஆஞ்சநேயருக்கு கொடுத்து ஒரு அர்ச்சனையை பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு வே-, நெய் தீபத்தை போட்டுட்டு நல்லா மனசார வேண்டிக்கிட்டு வந்துருங்க. அதே போதும் உங்களுக்கு, இதுதான் ப-, பரிகாரம் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை உடனே போயிடுங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மாவும் மறுநாள் சனிக்கிழமை போய் வெத்தலை வாங்கி எல்லாம் செஞ்சுட்டு போய் கோயில்ல அந்த பையனையும் அழைச்சிட்டு போய் தீபம் ஏத்தி வழிபட்டுட்டு வந்துட்டாங்க. வழிபட்டுட்டு வீட்டுக்கு வந்து நான், நான் இருந்துட்டாங்க. ரெண்டு நாள் கழிச்சு பொண்ணோட அம்மா யதார்த்தமா வர்றாங்க. வந்து இது மாதிரிம்மா உங்க பையன் வந்து த-, தற்கொலை முயற்சி பண்ணிக்கிறான்னு தெ-, தெரிஞ்சு என் பொண்ணுக்கு தெரிஞ்சு போயிட்டு, அதனால என் பொண்ணும் நான் இனிமே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காமா, தற்கொலை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால ரெண்டு பேரும் இறக்குறத நம்ம பாக்குறதுக்கு மனசு இல்ல, அதனால ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு அந்த அம்மா வந்து சொல்லி இங்க வந்து ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. சரின்னு ரெண்டு பேருமே நல்லா ரொம்ப சந்தோஷம், நம்ம ரெண்டு பிள்ளைங்களும் நல்லபடியா இருக்கணும், அதுக்கு தானே இவ்வளவு கஷ்டம் நம்ம பெத்து வளர்த்தோம், இவ்வளவு கஷ்டப்படுறோம், அதனால அவங்க உயிரோட இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் எல்லாம் பா-, பார்த்து ஜாதகத்தை எல்லாம் எல்லாத்தையும் கொ-, கொண்டு வந்து வச்சுட்டு சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு கல்யாணத்தை வச்சுட்டாங்க. கல்யாணம் அருமையா நடந்துட்டுமா, எல்லாரும் சொந்த பந்தத்தோட எல்லாரும் சேர்ந்து வந்து கல்யாணத்தை பண்ணி முடிச்சுட்டாங்க. இப்போ ஒரு வருஷம் ஆகுது. இப்ப கையில ஒரு பெண் குழந்தை அருமையா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, இப்ப நல்லா இருக்கிறாங்க.
இந்த பரிகாரம் செஞ்சு பத்தே நாள்ல திருமணம் நடந்துட்டாமா?
ஆமா, பத்து நாளையிலேயே திருமணம் நடந்துட்டேயா. ஏன்னா செஞ்ச பூஜை அவ அவங்க ஒரே ஒரு முறை தான் செஞ்சாங்க.
அப்படின்னா ஒரே ஒரு தடவை தான் செஞ்சிருப்பாங்க போல இருக்கு.
அந்த செஞ்சது எப்படின்னா, யார் சொன்னது, ஐயாவோட ஓலைச்சுவடியில இருந்து அகத்தியர் ஐயா சொல்லியிருக்காருயா. அவர் சொன்னது என்னைக்குமே பொய்யாகாது. அவர் சொன்னது சொன்னதுதான் நடக்கும், அதுல வந்து எந்த மாற்றமும் இல்லை. அவங்க நம்பிக்கையோட செஞ்சாங்க, ஐயா சொன்னது அவங்க நம்பிக்கையோட செஞ்சாங்க, நல்லபடியா நல்லா நடந்தது.
மிகப்பெரிய அற்புதமா இருக்குமா கேட்க.
அப்படியே சிரித்து போயிட்டு உடம்பெல்லாம் சிரித்து.
ஆமையா, இது ரொம்ப அற்புதமானதுதான். எனக்கே அற்புதம் தான் ஐயாவோட.
ஏன்னா இதுவரையும் நான் எத்தனையோ வந்து பேட்டி எடுத்திருக்கேன், பண்ணியிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை நான் இப்படிதான் இப்பதான் கேட்கிறேன். ஏன்னா பரிகாரம்ங்கிறது ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஐயா சொல்லி நீங்க ஒரே ஒரு பரிகாரம் ஒரு சொன்னீங்க, அதுவும் இந்த பத்து நாள்ல ஆனதுங்கிறது மிகப்பெரிய அற்புதமா இருக்குமா?
ஏன்னா ஐயா சாதாரண இது பரிகாரம் இல்லையா, ஐயாவோட ஓலைச்சுவடியில இருந்து பரிகாரம் வருதுயா. அதனால அது மாறவே மாறாது. அது மாதிரி அது நம்ம சொன்னதையும் அவங்க நம்பி செஞ்சாங்க.
அந்த ஓலைச்சுவடியை மக்கள்கிட்ட எடுத்து காட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நிச்சயமா காமிக்கிறேன் ஐயா, அதனால ஒண்ணு இல்லை. இதான் ஓலைச்சுவடி. நான் தவத்துல இருந்து ஐயாட்ட வேண்டுதல் வச்சு இந்த வாங்கினது இந்த பொக்கிஷம் வந்து எனக்கு உயிரோட என்னோட உயிரோட மேலானதுயா.
இது வாழ்க்கை மட்டும் வருமா, பரிகாரம் மட்டும் வருமா?
இது வாழ்க்கையோட பரிகாரம் தானே ஐயா முக்கியம். வாழ்க்கை ரகசியத்தை எல்லாரும் சொல்லலை ஐயா, பரிகாரம் சொல்றது அது நடக்கணும். அந்த பரிகாரத்தை ஐயா சொல்லிடுவாங்க இதுல.
அப்ப நீங்க ஜாதகம் பார்த்துட்டு பரிகாரம் மட்டும் இந்த ஸ்டோரியில நீங்க பார்த்துட்டு ஐயா கிட்ட கேட்டு நீங்க சொல்றீங்க, அப்படிதானே?
நிச்சயமா நிச்சயமா ஐயா. ஐயாட்ட வந்து இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு அதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு அதையும் பார்த்துட்டு ஐயாட்டையும் வேண்டுதல் வைப்பேன். ஐயா இதுல என்ன பரிகாரம் சொல்லணும்னு ஐயா இதுல காமிச்சு கொடுத்துருவாங்க எனக்கு. அதை நான் மக்களுக்கு சொல்றேன் ஐயா. அதனால வேற ஒண்ணுமே இல்லையா, அவர் சொல்றதை நான் அப்படியே சொல்லிடுறேன்.
மிக்க நன்றிமா. உங்களோட வந்து உங்களோட பொன்னான நேரத்துக்கு வந்து எங்க சப்ஸ்கிரைபர் கொடுத்து மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றி.